Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து தனி மிளகாய்த்தூள் எப்படி தனித்தனியாக அரைக்கலாங்கிறது தான் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து என்னுடைய பர்சனலாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் சாம்பார்லாம் வைக்கிறீங்களா கூட இந்த மல்லிப்பொடி இதை மட்டும் சேர்த்துட்டு பச்சை மிளகா சேர்த்து வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து என்னுடைய பேர் வந்து பிரியா. ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா சைவம் அசைவம் ரெண்டுக்குமே சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சி பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கப்புறம் நீங்கள் இப்படியே தான் அரைப்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? 200 கிராம் சின்ன சீரகம் வந்து எடுத்துக்கலாம். 50 கிராம் மிளகு, 200 கிராம் சோம்பு, 1 கிலோ மல்லி. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்றா வச்சிடலாம். நான் வந்து 1 கிலோ மிளகாய்க்கு தான் இந்த அளவுகள் சொல்லியிருக்கேன். 1 கிலோ வர மிளகாய்க்கு. ஸோ இதே அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா 1/2 கிலோ வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது நார்மல் காரமான வரமிளகாய். திரும்பவும் ஒரு 1/2 கிலோ வந்து காஷ்மீர் வரமிளகாய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து காரம் கம்மியாக இருக்கும், அதே நேரத்தில் கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் காரமான மிளகா கூட எடுத்துக்கலாம். காரம் குறைவாக சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி எடுத்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா கரெக்டாக நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் காய வச்சுக்கலாம். இப்போ 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் வெந்தயம், 50 கிராம் 25 கிராம் உளுந்து, ஒரு ரெண்டே ரெண்டு பட்டை, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை. இது வந்து சேர்க்கும்போது நல்லா குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப வாசமாகவும் இருக்கும். ஸோ இதை மட்டும் நல்லா தனியாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பட்டை வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரே ஒரு பட்டை 2 பட்டை இவ்வளோ தான் சேர்க்கணும்.
நம்ம இந்த மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு பட்டை சேர்த்து ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப குழம்பு வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வெஜ்ஜாக இருந்தாலும் சரி நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி நம்ம இந்த மாதிரி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு கடலைப்பருப்பு வெந்தயம் இதெல்லாம் கொஞ்சம் கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துடலாம். இந்த மல்லியோட வாசம் வரும், அது வரைக்கும் மட்டும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் வறுத்தா கூட போதும். ஸோ இப்போ வறுத்ததெல்லாம் எடுத்து வெயிலில் வந்து ஒரு நாள் நல்லா காய வச்சுக்கோங்க. நமக்கு வறுத்துட்டு வெயிலில் காய வைக்கும்போது தான் அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் ரொம்ப நல்லா வாசமாகவும் நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துட்டு இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மல்லி தனியாகவும் கார வரமிளகாயும் காஷ்மீர் வரமிளகாயும் தனியாக ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு நம்ம மல்லி இதெல்லாம் வந்து ஒரு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு சாம்பாராக இருந்தாலும் சரி, நான் சிக்கன் நான்வெஜ் சமையலுக்கும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அரை டீஸ்பூன் மிளகாய், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறீங்கன்னா ஒரு டீஸ்பூன் நம்ம மல்லி சீரகம் சோம்பு இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இது வந்து சேர்த்துக்கணும், சரியாக இருக்கும். அரை டீஸ்பூனுக்கு மல்லி அது வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்து செஞ்சு சமைச்சோன்னா டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், காரமும் கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.